ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா அது எதுவுமே இல்லாமல் வந்து உட்காந்துட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அதுக்கெலாம் எப்படி சிம்பிளாக மேக்கப் போட்டு போகலாம் அப்படின்னு சொல் அப்படின்றத வந்து நான் சொல் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல போகிறேன். சிம்பிளாக நம்ம வந்து எதுவும் பெருசாக ப்ராடக்ட் வாங்காமல் இருக்கிறத வச்சு நம்ம எப்படி மேக்கப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் ஃபேஸ்க்கு வந்து எதுவுமே போடல, தினமும் பப்பாயா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸ்க்கு மட்டும் சோப்புலாம் போடாமல் பப்பாயா மட்டும் போட்டுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குளிச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும், அப்போ தான் ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். மாய்ஸ்சரைசர் இல்லை அப்படின்னா ஆலிவேரா ஜெல் ஏதாவது சும்மா ஒரு பிஞ்சு எடுத்து ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு போதும். இப்போ ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும் அது போட்டதுக்கப்புறம். இப்போ அடுத்தது வந்து நம்மக்கிட்ட என்ன க்ரீம் இருக்கோ, ஃபவுண்டேஷனோ இல்லைனா ஃபேர் அண்ட் லவ்லியோ இல்லை விவி எது இருக்கோ, எந்த க்ரீம் இருந்தாலும் போடலாம். நான் வந்து லாக்மே ஃபவுண்டேஷன் தான் எடுத்திருக்கேன். சும்மா லைட்டாக ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுவும் கொஞ்சம் செட் ஆகட்டும், ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனவுடனே கொஞ்சம் பவுடர் வச்சு செட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஐ ஷேடோ. ஐ ஷேடோ வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது என்கிட்ட இருக்குது. பட் எனக்கு அதெல்லாம் விட லிப்ஸ்டிக் என்ன கலர் போடுறோமோ அதையே வந்து ஐ ஷேடோ போட்டால் ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதை தான் இப்போ நான் போட போகிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா காஜல், ஐலைனர், இது ரெண்டுமே என்னால் போட முடியாது இப்போதைக்கு. ஏன்னா எனக்கு கண்ணில் வந்து அடிபட்டிருக்கு, அதனால தான் ஹைப்ரோவுமே நான் ரிமூவ் பண்ணாமல் இருக்கேன். இப்போ வந்து இது ரெண்டுமே போட்டுக்கோங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். காஜல் போட்டுட்டு ஐலைனர் போட்டிங்கன்னா தான் உங்கள் கண் ரொம்ப அழகாக இருக்கும். இது கம்பல்சரி போட்டுக்கோங்க, அப்போ தான் நம்ம ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னா கூட ரொம்ப கிராண்டாக அழகாக தெரியும் நம்ம. ஆனால் இப்போ இதை நான் போடலை. அடுத்து வந்து லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். இப்போ ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஹேர் ஸ்டைல் பண்ணியாச்சு. இப்போ சாரீ கட்டிட்டு வந்துடுறேன். சாரீ கட்டிட்டு வந்தாச்சு. சிங்கிள் ஃப்ளீட் வந்து வச்சுருக்கேன். இப்போ ஜுவல்ஸ் வந்து போட்டுடலாம். அடுத்து பொட்டு வச்சிடலாம்.
அடுத்தது பெண்களுக்கே அழகானது பூ. பூ வச்சிடலாம். அவ்வளோதான், பூ வச்சு ரெடி ஆயாச்சு. இவ்வளோதான் சிம்பிளான மேக்கப். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சிங்கிள் ப்ளீட் வைக்கும்போது இப்படி நீட்டாக இருக்கும் இல்லையா, நமக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா இப்படி கொஞ்சமாக ஃப்ளீட் எடுத்து நம்ம இங்கே வந்து ஒரு பின் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு பின் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி அழகாக இப்படி வந்து விழாமல் கரெக்டாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். எங்கேயாவது நம்ம போகிறோம், பசங்களாம் இல்லாமல் போகிறோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து இப்படி பிடிச்சிட்டு ரொம்ப அழகாக நமக்கு வந்து ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, பாய். எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா, பாய்.